போக்குவரத்து போலீசாருக்கு ஏசி ஹெல்மெட். கோடை வெயிலில் பணியாற்றும் போலீசாருக்கு சற்று ஆறுதல். கோடை வெயிலை சமாளிக்க கோவையில் பணிபுரியும் போக்குவரத்து போலீசாருக்கு நவீன தொழில்நுட்பத்தில் ஏசி ஹெல்மெட் வழங்கப்பட்டது. மாறிவரும் காலநிலை மாற்றங்களால் வருடம் முழுவதும் குளுகுளு நகரமாக இருந்த கோவை தற்பொழுது சுட்டெரிக்கும் நகரமாக மெல்ல மாறி வருகிறது. இந்நிலையில் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் சாலையில் நின்று கொண்டு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாரை கோடை வெயில் மிகவும் வாட்டி வருகிறது. இந்நிலையில் இதற்கு தீர்வு காணும் வகையில் கோவை மாநகர காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலையில் நின்று கொண்டு வாகன போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் போலீசாருக்கு கோடை வெயிலை சமாளிக்க நவீன தொழில்நுட்பத்தில் உருவாகியுள்ள ஏசி வைத்த ஹெல்மெட்டை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் வழங்கி அசத்தியுள்ளார். கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் இருபது அமைப்பின் வாயிலாக வழங்கப்பட்டுள்ள பேட்டரி மூலம் இயங்கும் இந்த ஹெல்மெட்டில் உள்ள சிறிய வகை ஏசி மெஷினை இயக்க செய்து குளு குளு காற்று வழங்கப்படுகிறது. முதல் கட்டமாக தற்பொழுது முப்பத்தி ஆறு ஏசி ஹெல்மெட் வழங்கியுள்ளதாகவும் கோடை வெயிலில் பணியாற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு இது சற்று ஆறுதலை ஏற்படுத்தும் என மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் இருபது அமைப்பின் தலைவர் அருண் குணசேகரன் உடனிருந்தார். சுட்டெரிக்கும் வெயிலுக்கு போக்குவரத்து போலீசாருக்கு ஏசி ஹெல்மெட் வழங்கியுள்ளது போக்குவரத்து போலீசாரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோயம்புத்தூர் மாநகர காவல்துறை சார்பாக போக்குவரத்து காவலர்களுக்கு குளிரூட்டப்பட்ட இந்த ஹெல்மெட் வந்து வழங்கப்பட்டிருக்கு தனியார் பங்களிப்போட சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில். இது வந்து சுமார் எண்ணூற்றம்பது கிராம் எடையுடையது. ஒரு டூ ஹவர்ஸ் அதை சார்ஜ் பண்ணால் ஹெல்மெட்டை வியர் பண்ணும்போது வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதுலேருந்து ஒரு ஃபைவ் டிகிரிஸ் கம்மி பண்ணி அது கொடுக்கும். ஸோ இந்த வெயிலில் வந்து இந்த நிற்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
ஒரு ஹெல்மெட் எவ்வளவு சார்? மொத்தம் எத்தனை கொடுத்துருக்கீங்க? இன்னும் எவ்வளவு கொடுக்கணும்?
மொத்தம் முப்பத்தி ஆறு ஹெல்மெட் கொடுத்துருக்கோம். ஒரு helmet around fifty thousand rupees,
Sixty fifteen.
fifty fifty fifteen fifteen thousand rupees cost ஆகுது. ஸோ சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து போக்குவரத்து காவலர்கள் அவங்களோட பணியிடத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
அதே போல் ஹீட்ரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஹீட்ரு
கால தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், அதில் இருக்க இப்போ நமக்கு வந்து ஒன்றும் ஹீட்ரு தேவைப்படாது. பட் இங்கே வெளியில் இருக்கிற டெம்பரேச்சரோட ஃபைவ் டிகிரி கம்மி பண்ணி கொடுக்கும்.
சார்ஜிங் எவ்வளோ நேரம்?
டூ ஹவர்ஸ் சார்ஜ் போடணும், அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் அது ஒர்க் ஆகும். மத்தியானம் போட்டு முடிச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து அவங்க போனதுக்கப்புறம் ஈவினிங் திருப்பி அடுத்த வரவங்க போட்டுக்குவாங்க.